இலங்கையின் வரலாற்றில் மிக நீண்ட போராட்டத்துக்கு பின்னர் ஒரு மார்க்சிச கட்சியின் தலைவர் ஜனாதிபதியாக வந்தமை இதுவே முதல் தடவையாகும். அவர்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இவர் ஒரு மார்க்சிச கொள்கைவாதியாகவும் மிகவும் கம்பீரமான தோற்றப்பாடு உடையவராகவும் விளங்குகிறார். இலங்கையை பொருளாதார ரீதியாகவும் போதையற்ற சமூகமாகவும் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு போராடி கொண்டிருக்கும் ஒரு தலைவர். ஆம், Lanka4 ஊடகம் வாயிலாக இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட 9வது ஜனாதிபதியாகிய அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் 10 தகவல்களை தெரிந்து கொள்வோம். இலங்கையில் புரட்சியின் நாயகன் என வர்ணிக்கப்படுபவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இவர் 1968ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் திகதி இலங்கையின் வடமத்திய மாகாணத்தில் அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள தம்புத்தேகம கிராமத்தில் பிறந்தவர். முதன் முதல் 2014 பிப்ரவரி 2 இடம்பெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் 7வது தேசிய மாநாட்டில் இவர் அந்த கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அனுரகுமார திசாநாயக்க பொதுவாக AKD என்று இலங்கை அரசியலில் அழைக்கப்படுகிறார். அனுரகுமார தனது பள்ளி பருவத்திலேயே JVP கட்சியில் ஈடுபட்டு வந்தார். கல்வியில் சிறந்து விளங்கிய திசாநாயக்க தம்புத்தேகம காமினி மகா வித்தியாலயம் மற்றும் தம்புத்தேகம மத்திய கல்லூரியில் தனது கல்வியை பெற்றார். கல்லூரியிலிருந்து சிறப்பாக படித்த அவர் பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வில் முதல் மாணவராக தேர்வுமானார். இவர் இளமை பருவத்திலிருந்தே புத்தகம் படிக்கும் ஆர்வத்தினை கொண்டிருந்தார். வாசிப்பின் மீதுள்ள ஆர்வத்தினால் சில சமயங்களில் மரத்தின் மீது ஏறி இருந்து புத்தகம் படித்ததாகவும் அவருடைய தாயார் கூறியிருக்கிறார். பாடசாலை பருவத்திலிருந்து JVPயில் கட்சியில் தீவிரமாக ஈடுபட்ட திசாநாயக்க 1987இல் JVPயில் இணைந்து மாணவர் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு 1987 தொடக்கம் 89இல் JVP கட்சி போராட்டங்களிலும் ஈடுபட்டு வந்திருந்தார். இலங்கையில் நடந்த மக்கள் புரட்சி போராட்டத்திற்கு இவர் முக்கியமான காரணமாக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போது இலங்கையின் ஜனாதிபதியாக இருக்கும் இவர் போதைப் பொருளுக்கு எதிராக அதனை கட்டுப்படுத்துவதற்கு கடுமையாக போராடி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.